75வது பிறந்தநாள் கொண்டாடும் நடிகர் ரஜினிகாந்துக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில் ரஜினிகாந்த் வயதை வென்ற வசீகரம் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். மேடையில் ஏறினால் அனைவரையும் மகிழ்விக்கும் சொல்வன்மை, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாத கள்ளம் கபடமற்ற நெஞ்சம், 6இலிருந்து 60 வரைக்கும் அரை நூற்றாண்டாக கவர்ந்திழுக்கும் என் நண்பர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு உளம் நிறைந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என்று தெரிவித்துள்ளார். மென்மேலும் பல வெற்றி படைப்புகளை அளித்து மக்களின் அன்போடும் ஆதரவோடும் தங்கள் வெற்றி கொடி தொடர்ந்து பறக்கட்டும் என்று தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், தமிழ் திரையுலகில் பொன்விழா காணும் பன்முக திறமையாளர், பண்பாளர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என்று தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், கடந்த 50 ஆண்டுகளாக திரைத்துறையில் கோலோச்சி மக்கள் மனதில் என்றும் வீற்றிருக்கும் எங்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள் என்று தெரிவித்துள்ளார். மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ள வாழ்த்து செய்தியில், திரைத்துறையில் இன்னும் மிக உயர்ந்த சிகரங்களை அடைய ரஜினியை வாழ்த்துவதாக தெரிவித்துள்ளார். மக்கள் நீதி மய்ய தலைவர் கமல்ஹாசன் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், 75 ஆண்டு சிறப்பான வாழ்க்கை, 50 ஆண்டு சினிமா பயணம் மேற்கொண்ட என் நண்பன் ரஜினிக்கு வாழ்த்து என தெரிவித்தார்.